ஓய்வூதியம் இல்ல, வைப்பு நிதி இல்ல, மாத சம்பளம் இல்ல, முன்னுரிமை இல்ல, தான் உழைப்புக்கு மரியாதை இல்ல, தான் உசுருக்கு மதிப்பே இல்ல. இருந்தும் உழைக்கிறான் பாத்தீங்களா, அவன் தான் விவசாயி. தன்னுடைய உழைப்பு திருடப்படுகிறதுன்னு தெரிஞ்சும் இன்னும் உழைக்கக்கூடிய இரண்டு உயிர்கள் இந்த மண்ணுல இருக்குன்னா அது தேனியும் விவசாயமா மட்டும்தான் இருக்க முடியும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? கணினியில வேலை பாக்குறவன மரியாதையாவும் காட்டுல வேலை பாக்குறவன கேவலமாவும் நடுத்துற இந்த சமுதாயத்திற்கு தெரியல, எந்த ஒரு நெட்வொர்க்காலையும் எந்த ஒரு இன்டர்நெட்டாலையும் அரிசியை டவுன்லோட் பண்ணி தர முடியாதுன்னு. படிச்சா வேலை கிடைக்கும்னு சொல்லித்தர சமுதாயம் விதைச்சாதான் சோறு கிடைக்கும்னு இனி சொல்லித் தரணும். அப்பதான் விவசாயி வாழக்கூடிய நிலை இந்த தமிழகத்துல வர முடியும். ஒருவேளை ஒருவேளை உப்பு தண்ணியில விவசாயம் செய்ய முடியும்னு ஒரு வாய்ப்பு இருந்திருந்தா தான் கண்ணீர்லயும் விவசாயம் செஞ்சிருப்பான் விவசாயி. நம்ம நாட்டுல எல்லாருமே விவசாயியா இருந்திருப்போம். எப்போ அப்படின்னா விதை விதைச்சா பணம் முளைக்கும்னு ஒரு வாய்ப்பு இருந்திருந்தா நம்ம எல்லாருமே நிச்சயம் விவசாயிகளா இருந்திருப்போம். விவசாயம் படிக்க மட்டுமே துடிக்கும் மாணவர்கள் என்றைக்கு விவசாயம் படைக்க முன்வருகிறோமோ அன்று விவசாயம் தமிழகத்தில் வாழும், விவசாயி தமிழகத்தை ஆள்வான். இனியொரு விதி செய்வோம். ஆண்டு முழுவதும் அதிக விவசாய மகசூல் தரும் விவசாயிக்கு பத்ம பூஷன், பத்ம விபூஷன் விருது வழங்கி சிறப்பிப்போம். உலகையே உள்ளங்கையில் கொண்டு வர இங்கு எல்லோராலும் முடியும். ஆனால் உள்ளங்கையில் உணவை கொண்டு